Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IndusInd Bank. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி வேல்யூங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. ஆனால் இதில் நியூட்ரல்னு கொடுத்துருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். இந்த ரிஸ்கி வேல்யூங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸே லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுனால தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கவனத்தில் இதையும் கவனத்தில் வச்சுக்கணும். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1464ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 929ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது நியூ 52 வீக் லோவாகவும் இருக்குது. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. Average rate of moderate rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.8 இருக்குது. வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் இந்த தடவை கொஞ்சம் கரெக்ஷன் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா பிஇ ஓட க்ரோத் ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெகட்டிவாக போயிருச்சு, கரெக்ஷன் வந்துருச்சு. அடுத்த இயருக்கு வந்து பாசிட்டிவாக அவங்க கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது திருப்பி மேலே இது வந்து அப் ட்ரெண்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸோட எஸ்டிமேஷன் 99ன்னு கொடுத்துருக்குறாங்க. 0.5 வந்து நெகட்டிவாக சர்ப்ரைஸ் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ஸ்டாக் வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்னாக லாஸ்ட் இயர் வந்து 51% வந்து லாஸ்ட் இயர்னா 2023 அந்த காலகட்டங்களில் வந்து 51% மைனஸ், அதாவது நெகட்டிவாக வந்திருக்கு NIFTY 50யை நம்ம கம்பேர் பண்ணும்போது. இப்போ புக் வேல்யூ வந்து 808ன்னு இருக்குது. இந்த சைட்டில் வந்து ஆனுவலைஸ்டாக அவங்க வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டில் புக் வேல்யூ என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் ஏற்றுவாங்க. அது அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். 808ன்னு இருக்குது. நம்ம அதை 800ன்னு கன்சிடர் பண்ணால் கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் 5 மேக்ஸிமம் வைக்கிறோம். அப்போ அந்த 5ன்னு வரும்போதே அதுக்கே 4000 ரூபாய்க்கான ஒர்த் இருக்குது. புக் வேல்யூ தியரி பிரகாரம் 4000 ரூபாய்க்கான ஒர்த் இருக்குன்னு நமக்கு புரியுது. இப்போ ப்ரைஸ் டு புக் வந்து 1.2 தான் வந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இது வந்து புக் வேல்யூ தியரியில் இது சீப்பாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். பீட்டா வந்து 1.25 இருக்குது. அப்போ வந்து ஒன்றுக்கு மேலே போனாலே வந்து NIFTY ஐ காட்டிலும் கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டி வந்து இவங்க வந்து NIFTYக்கு ஈக்குவலாக ஹை வாலட்டாலிட்டி இந்த ஸ்டாக் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 42 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 30 பேர் பை சொல்லியிருக்காங்க, 10 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக போயிருக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து 2024 வருஷத்தோட ஆனுவல் ரிப்போர்ட்லேருந்து கிடைக்கக்கூடியது. நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாகவும் போயிருக்கு. இது ப்ரீவியஸ் இயர் 2023 காட்டிலும் 67% கம்மியாக வேறு எடுத்திருக்கிறாங்க.
அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டி இந்த ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 36% கம்மியாக எடுத்திருக்கிறாங்க, அதுவும் நெகட்டிவாக வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ பேங்க் ஷேருங்கிறதுனால ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி தான் வந்து மெயினாக நம்ம பார்க்கணும். ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் அதுவும் நெகட்டிவாக போயிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மனசில் வச்சுக்கிறோம். அதனால இது கொஞ்சம் பாசிட்டிவாக நமக்கு டேர்ன் ஆகுதுங்கிற நம்பிக்கை வர்ற வரைக்கும் இதை நம்ம வாட்ச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 8,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்குது. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 23.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம 2024 ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து ரிசல்ட்டை பார்த்துட்ருக்குறோம். இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 28% நல்ல ரேட்டு. எபிட் ப்ராஃபிட் மார்ஜின் 29க்கு மேலே இருக்குது, அதுவும் நல்ல ரேட்டு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 19க்கு இருக்குது, அதுவும் நல்ல ப்ராஃபிட்டு. இபிஎஸ் வந்து 115ன்னு ஆனுவலைஸ்டாக 2024 க்ளோஸ் ஆயிருக்கு. இதை பீட் பண்ணி போனாங்கன்னா மேலே போகும். அதை பீட் பண்ண முடியாதுங்கிற லெவலில் ஆவரேஜ் இருந்துச்சுன்னா கீழே அடிச்சு விட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ நம்ம செக் பண்ணும். இது 1.92 இருக்குது. லெஸ் தென் 3ங்கும் போது இது ஒரு நல்ல கமாண்டபிலிட்டி. அதே மாதிரி என்ஐஎம் பார்க்கும்போது 4 இருக்குது. நம்ம நிறைய பப்ளிக் செக்டார் பேங்க்லாம் நம்ம பார்க்கும்போது லெஸ் தென் 3 தான் இருக்குது. இவங்க 4ன்னு எடுக்கிறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் அம்சம். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். கோர் பேங்கிங்கில் எவ்வளோ தூரத்துக்கு இவங்களுக்கு ப்ராஃபிட் போர்ஷன் வருதுங்கிறத பார்க்கணும். கோர் பேங்கிங்கில் வந்து ரீட்டைல் பேங்கிங்கில் மாத்திரம் 75, கார்பரேட் பேங்கிங்கில் 23, கிட்டத்தட்ட 98% கோர் பேங்கிங்லேருந்து தான் வருது. அதனால ஃபண்டமெண்டலாக இவங்களுடைய பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற நம்பிக்கையை நம்ம வந்து இதை எந்த இன்ஃபர்மேஷன்லேருந்து நம்மளால் நம்ம வச்சுக்க முடியும். இப்போ குவார்டர்லியில் எவ்வளோ தூரம் சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு அப்போ தான் இபிஎஸோடைய டெவலப்மெண்ட் நமக்கு என்னன்னு தெரியும். மொத்தமாக ஆனுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து Q to Q year on year compare பண்ணும்போது நமக்கு கடைசியாக வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து செப்டம்பர் 2024. அதனால செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 39% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 9.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி குறைஞ்சிருக்குன்னா நெகட்டிவாக போயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் குறையத்தான் செஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ப்ராஃபிட்டாக இருக்குது, ஆனால் இது வந்து போன குவார்டர் போன இயரை கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருக்குது. இப்போ இவங்க நேரம் நம்ம வந்து இபிஎஸ் உடைய செக்ஷனுக்குள்ளே வந்துடுவோம். இவங்க குவார்டர்லிக்கு குவார்டர்லி என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு revenue Q to Q compare பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 800 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 27.9லேருந்து 17.1ன்னு 10 ரூபா குறைஞ்சு போச்சு. 10 ரூபா குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே அடிச்சு விட்ருவாங்க.
இந்த குவார்ட்டருக்கு. அதனால தான் இந்த குவார்ட்டருக்கு இவ்வளோ பெருசாக இறங்கியிருக்கு. அடுத்த குவார்ட்டர் கொஞ்சம் மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஒவ்வொரு செப்டம்பர் மாதமும் இப்படி தான் நடக்குதாங்கிறதையும் செக் பண்ணி பார்ப்போம். செப்டம்பர் 2024 குறைஞ்சிருக்கு, ஆனால் 2023 குறையல. அதுக்கப்புறம் 2022லையும் குறையல, அப்பவும் கூடிக்கிட்டு தான் இருந்திருக்கு. எப்போதான் அவன் குறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இப்போதைக்கு நமக்கு எவிடன்ஸ் இல்லை. அப்போ இந்த செப்டம்பர்லேருந்து குறைஞ்சிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அதனால இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 115லேருந்து 104ன்னு குறைஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு தான் இவன் கீழே இறக்கிட்டு இருப்பான். இப்போ இந்த 115 115 ரெண்டு கன்சிக்யூட்டிவ் குவார்டரில் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே போய்கிட்டு இருந்தது. இந்த ரெண்டு கன்சிக்யூட்டிவ் குவார்டரில் வந்து அப்படியே ஸ்டேபிள் ஆகிட்டு திடீர்னு ஒரு ரூபா குறையுது, ஒரு ரூபா இல்லை 10 ரூபா குறைஞ்சிருச்சு. அப்போ இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கு இதெல்லாம் மேக்கப் பண்ணி மேலே எடுத்தான்னா இது மேலே புஷ்அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இது வந்து இதோட லெவலுக்கு எவ்வளவு வந்து அட்ஜஸ்ட் ஆக முடியும், ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் ஆகிட்டு அந்த இடத்துக்குள்ளேயே சைட்வேஸ் போயிட்டு எப்போ இவன் பீட் பண்ணி எடுக்கிறானோ பாசிட்டிவாக மேலே பாசிட்டிவ் க்ரோத்தை கொண்டு வரானோ அதுக்கப்புறம் புஷ்அப் ஆகும். அதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 2.82% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 4.29% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ இபிஎஸ் வந்து இந்த இடத்துல குறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் க்ரோத் வரும்போது தான் மேலே புஷ்அப் ஆகுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே எஸ்டிமேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க, எக்ஸ்பர்ட்டோட எஸ்டிமேஷன் என்ன சொல்கிறாங்கிறதையும் நம்ம பார்ப்போம். எக்ஸ்பர்ட்டோட எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும் இபிஎஸோடைய ட்ரெண்டு, இபிஎஸோடைய ஃபோர்காஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனில் 102ஆகவும், ஹை எஸ்டிமேஷனில் 126ஆகவும், லோ எஸ்டிமேஷனில் 89ன்னு இருக்குது. நமக்கு 2024 ஆனுவல் க்ளோசிங்கில் இபிஎஸ் வந்து 115ன்னு வந்துச்சு. ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருந்தால் 102, அப்பவும் 13 ரூபா கம்மியாயிருது. ஹை எஸ்டிமேஷனாக இருந்தால் 126, 11 ரூபா கூடிருது. லோ எஸ்டிமேஷனாக கேட்கவே வேணாம், கீழே அடிச்சு படுத்துடுறான். சரி, இது 2025 இருக்குது. இப்போ இந்த ரேட்டு எஸ்டிமேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸை இறக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ 2026க்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றணும். அப்போ 2026 இருக்கக்கூடிய ப்ரொஜெக்ஷன் என்னென்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 132, ஹை எஸ்டிமேஷன் 159, லோ எஸ்டிமேஷன் 111. நமக்கு ஹை எஸ்டிமேஷன் இப்படி வருங்கிறதுக்கான ப்ரூஃப் நம்மக்கிட்ட இல்லை. அதே சமயத்தில் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். அதனால் லோ எஸ்டிமேஷனும் இல்லை, ஆவரேஜ் எஸ்டிமேஷனை ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம் மேத்தமேட்டிக்கலாக. நம்ம ஏற்கனவே டிடிஎம் பார்க்குறதோட டிவைடட் பை 4 போட்டால் ஆவரேஜ் வந்துடுது. அதனால நமக்கு இது ஈஸியாக பார்த்துடலாம். அப்போ 2026க்கு 132க்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கம்பேரிசன் எப்படி போகுது? 102லேருந்து 132ன்னு 30 ரூபாய் ஏறுது. 10 ரூபாய் இறங்கினதுக்கு இவ்வளோ தூரம் இறங்கினா 30 ரூபாய் ஏறுச்சுன்னா எவ்வளோ தூரம் ஏறணுங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கிறோம். அப்போ 2026 இதுக்கான ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படிங்கும்போது 2025க்கு உண்டான எஸ்டிமேஷனுக்கு கீழே சப்போர்ட் அடிச்சு விட்டுட்டு 2026க்கானது ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லேயே நமக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவான ட்ரெண்டு செட் ஆயிருச்சு இபிஎஸ்ல அப்படின்னு சொன்னால் இது மேலே போகிறதுக்கான, மேலே புல்லிஷ் ட்ரெண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் நம்மளுடைய இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸை வந்து நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம போடுறது எல்லாமே கரண்ட் இயருக்கு தான், 2026க்குள்ள 2025க்கு தான் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். அந்த வகையில் நமக்கு ஆவரேஜ் இபிஎஸ்ங்கிறது நம்மளுடைய கால்குலேஷனில் 101ன்னு வருது. அவனோடதுல 102 வந்திருக்கு, நமக்கு 101ன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த 101க்கு என்னென்ன ப்ரைஸ் லெவல் ஹையாக இருந்தால் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, லோவாக இருந்தால் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து அந்த 136ன்னு 2026 ப்ரொஜெக்ஷனை நோக்கி போகிறான்னாக்க குவார்டர்லியாக நம்ம ரெவ்யூ பண்ணும்போது அப்போ நம்ம வந்து மாடிஃபிகேஷன்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சூழலில் இவன் வந்து ஒரு பேசிக் பாயிண்ட்டுனே வந்தாலே 2400 வருது. அதுக்கெல்லாம் இவன் இல்லாமல் அதுக்கும் கீழே இறங்கி நிற்கிறான். நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் ஃபேர் ப்ரைஸுங்கிறது 1383ன்னு வருது. ஸோ இப்போ அவன் அதையே எடுக்கல. இப்போ அதுக்கும் கீழே எவ்வளோ தூரம் 400 ரூபா கீழே போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இது வந்து பாசிட்டிவாக மாத்திரம் இபிஎஸ் உடைய க்ரோத் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் மினிமம் 1300 தொடுறதுக்காவது நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த ட்ரெண்டு பிரகாரம், இந்த 102ங்கிற ட்ரெண்டு பிரகாரம் இவன் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க நமக்கு வந்து 1100 உடைக்கும் போது, 1300 உடைக்கும் போது நமக்கான வாய்ப்புகள் 1900, 2200, 2300, 2500, 2700ன்னு வரிசையாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம ரியாலிட்டி இதெல்லாம் இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுக்கோ, ரியாலிட்டியில் என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புக் வேல்யூ தியரி பிரகாரம் 4000க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாஸ்ட் தியரிலேயே அதுதான் காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸஸை வந்து இதில் நமக்கு வரக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் அசம்பிள் பண்ணிட்டோம். இவன் வந்து கீழே டவுன் ட்ரெண்டில் வந்துகிட்டு இருக்கிறான். அப்போ இங்கேருந்து தான் மேலே ஏறி கொண்டு போக போகிறான். இங்கேருந்து ப்ரைஸை நான் வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். நம்ம வந்து சார்ட்டில் பார்க்கலாம். இப்போ இவன் வந்து சப்போர்ட் 1ன்னு நான் இங்கே கொடுத்துருக்கிறேன். ஆக்சுவலாக இது சப்போர்ட் 3, நம்மளோட இது பிரகாரம் வந்து சப்போர்ட் 3, அதுக்கப்புறமா இது சப்போர்ட் 4க்கு வரும். நான் இந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய ரியாலிட்டிக்காக சப்போர்ட் 1 சப்போர்ட் 2ன்னு நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இவன் வந்து என்ன பண்ணுறான், சப்போர்ட் 1ங்கிறது 855லேருந்து 975, அதாவது 975லேருந்து 855. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், 930ங்கிறத மிட் பாயிண்ட்டை உடைக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறான். ஒன்று இந்த மிட் பாயிண்ட்ல ரிவர்ஸ் எடுக்கலாம், இல்லாட்டி இந்த சப்போர்ட்டோடைய லெவல் பாட்டம் லைனான 855ங்கிற லெவலில் எடுக்கலாம். சப்போஸ் அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த சப்போர்ட் 1க்கும் சப்போர்ட் 2க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 706க்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கேயே கூட சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைன்னா S2 லெவலான 558லேருந்து 461ங்கிற லெவலுக்கு இருக்கு. இந்த வரைக்கும் வருவானா அப்படின்னு சொன்னா வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னாக்க இந்த ஹைங்கிறது 2018ல வச்சிருக்கிறான்.
இந்த லோங்கிறது 2020 வச்சிருக்கிறான். இதுலேருந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டாக போகிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் கீழே இறங்கணும்னாக்க இந்த 200க்கு கீழே உடச்சி போவானா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா புக் வேல்யூவே 800 இருக்குது. இப்போ இவன் இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கணும்னா டெக்னிக்கலாக நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க ஒன்று வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு புல் பேக் மாதிரி, இது நான் வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறேன், புல் பேக் மாதிரி வந்தால் கூட நமக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி இந்த S1ஓ இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட்டுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவன் இங்கே எங்கே வேணும்னாலும் ரிவர்ஸ் ஆகட்டும். ரிவர்ஸ் ஆகும்போது 1065, ஏன்னா இந்த பாயிண்ட் S1 S2 பாயிண்ட்டை நம்ம உடைக்கணும். S1ஓட பாயிண்ட்டு 855லேருந்து 975, S2ஓட பாயிண்ட்டு 558. இதை வந்து S1 வந்து உடைச்சு மேலே போகும்போது 1065ங்கிறத உடைக்கும் போது நமக்கு R1 ரீசன்கிறது 1155லேருந்து 1328. அதை உடைச்சு அவன் போகும்போது R2 region 1514லேருந்து 1728, R3 1949லேருந்து 2193, R4 2456லேருந்து 2739. இது வரைக்கும் நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா 2020 இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு அவன் என்ன பண்ணியிருக்கிறான், 2020 உடைச்சவன் 2022 இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு 2023 அந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு 2024 இந்த இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறான். அப்போ அவன் மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா அடுத்த பாக்ஸ் வரைக்கும் போகிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல பிரேக் பண்ண வேண்டிய மிட் பாயிண்ட்டுங்கிறது 1421. இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க அவன் இந்த பாக்ஸையும் முடிச்சு இந்த R3 ரீஜனோடைய பாக்ஸுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம ப்ரைஸை வந்து மேலே ஏறுறதுக்கான ரீகால் பண்ணோம்னா R1ங்கிறது 1155லேருந்து 1328, R2 1514லேருந்து 1728, R3 1949லேருந்து 2193, R4 2456லேருந்து 2739. கீழே இப்போ இவன் இறங்கிட்டு இருக்கிறான். இவன் சப்போர்ட் எடுக்கக்கூடிய ரீஜன் சப்போர்ட் ஒன்றா இருந்ததுன்னா இது வந்து 975லேருந்து 855ங்கிற ஜோனில் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இவன் 930ங்கிற லெவலில் வந்திருக்கிறான். ஒன்று 915ங்கிற மிட் பாயிண்ட்லேயோ இல்லாட்டி 855லேயோ சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைன்னா அதை உடைச்சா அப்படின்னு சொன்னால் S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த மிட் பாயிண்டான 706ல் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து சப்போர்ட்டுக்கான சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ஏன்னா அந்த ஹெவி சப்போர்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 706க்கு இருக்குது. அதையும் மீறி உடைச்சான்னா S2 ஆன 558லேருந்து 461க்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் புக் வேல்யூவே 800க்கு மேலே இருக்கிறதுனால S1 ரீஜனுக்கு கீழே இறங்குவானாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. S1 ரீஜனுங்கிறது 975லேருந்து 855, S1உடைய லோயர் பாயிண்ட்டுங்கிறது 855. இதுக்கு கீழே இறங்குவானாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. காரணம் புக் வேல்யூவே 800க்கு மேலே இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.